சந்தேகம் ஒரு நோய், ஒரு Cancer மாதிரி. ஒரு Cancer மாதிரி. Cancer என்ன பண்ணும்? அப்படியே ஆளையவே அழிச்சிரும். லேசாக வர மாதிரி இருக்கும். First stage, second stage, third ஸ்டேஜில் தான் கண்ணே திறக்கும், இவ்வளோ பிரச்சனையான்ட்டு. ஏன் அவ்வளவு மோசமானது சந்தேகம்? அப்போ இந்த சந்தேகம் இருக்கிற இடத்துல என்ன இருக்காது? விசுவாசம் முற்றிலுமா இருக்காது. அப்போ உங்களுக்கு விசுவாசம் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் விசுவாசத்தை ஜென்யூனாக வளர்த்துக்கணும். வேதத்தை வாசிக்கும் போது வளர்த்துக்கணும். கர்த்தர் செஞ்ச அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்க்கும் பொழுது என்ன பண்ணணும்? உங்களுடைய காரியத்தை நீங்கள் வளர்த்துக்கணும். அப்படி வளர்க்காம ஒவ்வொரு முறையும் நான் வேதத்தை படிக்கும் பொழுது என்னுடைய விசுவாசம் என்ன பண்ணணும் தெரியுமா? இன்னும் அதிகமாக ஸ்திரப்படணும், இன்னும் அதிகமாக பலப்படணும். ஆனால் நான் படிக்க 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 நான் கீழே போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னா பிரயோஜனமே இல்லை.